பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். அன்பார்ந்த அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, MA'GANI மார்க்க சட்டக்கருவூல தொடர் வகுப்பு நிகழ்ச்சியிலே எம்மிடம் முன்வைக்கப்பட்ட ஒரு கேள்வி சம்பந்தமான ஒரு நீண்ட ஒரு ஆய்வை சமர்ப்பிப்பதே இந்த பதிவின் நோக்கமாக இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே நேற்றைய தொடரிலே இந்த எண்களை வைத்து நோய்களை கண்டுபிடிப்பது சம்பந்தமாக, எண்களை வைத்து சிகிச்சை அளிப்பது சம்பந்தமான ஒரு அறிமுகத்தை நாங்கள் தந்திருந்தோம். இந்த எண்களை வைத்து சிகிச்சை செய்வது, நோய்களை கண்டுபிடிப்பது என்பது இது சூனியத்திலே உட்பட்டதோ அல்லது சாஸ்திரத்திலே உட்பட்டது அல்ல. இது ஒரு தனித்துவமான ஒரு கலை என்பதை இமாம் ஹாஜி ஹலீஃபா அவர்கள் கஷ்ஃபுல் துனூன் என்ற நூலிலே சொல்லியிருப்பதை மேற்கோள் காட்டி நாங்கள் சொல்லியிருந்தோம். அது மட்டுமல்ல, இந்த எண்களை பயன்படுத்துவது இஸ்லாம் தோன்றிய காலம் முதலே, அதாவது இஸ்லாம் தோன்றுவதற்கு முன்னரே அரபிகளிடத்திலே காணப்பட்ட ஒரு கணக்கு வழக்கு முறை என்பதையும் நாங்கள் சொல்லியிருந்தோம். எனவே இவ்வாறான இந்த எண்களை வைத்து சிகிச்சை அளிக்கக்கூடிய இந்த முறையிலே அதிக ஈடுபாடு உள்ளவர்கள் சூஃபியாக்கள், தரீக்காவுடைய மஷாஹிமார்கள் என்பதை நாங்கள் சொல்லியிருந்தோம். ஏனெனில் இந்த தரீக்காக்களுடைய மஷாஹிமார்கள் தான் இறை உதவியை பெற்றவர்கள், இறை அறிவை பெற்றவர்கள், இல்ஹாமியத்தான அறிவை, லதுன்னியத்தான அறிவை பெற்றவர்கள் அவர்கள்தான். அவ்வாறான அந்த அறிவு பெற்றவர்கள் மூலமாகத்தான் இந்த எண்களுடைய ரகசியங்களை கண்டுபிடிக்க முடியும் என்பதை நாங்கள் சொல்லியிருந்தோம். அவர்களுக்குத்தான் இந்த கலையிலே அதிகமான ஈடுபாடு இருக்கிறது என்பதையும், இது சம்பந்தமாக அவர்கள்தான் பல நூல்களை எழுதியிருக்கிறார்கள் என்பது சம்பந்தமாகவும் நாங்கள் நேற்றைய தொடரிலே நாங்கள் சொல்லியிருந்தோம். அதே போன்று இன்றைய தொடரிலே இந்த கணக்கு சம்பந்தமான ஆதாரங்களை சமர்ப்பிக்க நாங்கள் ஆசைப்படுகின்றோம். இந்த கணக்குக்கு அரபியிலே ஹிசாபுல் ஜும்மல் என்று சொல்வார்கள், அதாவது ஜும்மல் கணக்கு என்பதாக சொல்வார்கள். இந்த ஜும்மல் கணக்கை பயன்படுத்துவது அது சஹாபாக்களுடைய காலம் முதல், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முதல், அரபிகளுடைய காலம் முதல், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் முதல், சஹாபாக்களுடைய காலத்திலே, தாபியங்களுடைய காலத்திலே, இமாம்களுடைய காலத்திலே இவ்வாறு இந்த எண்களை பயன்படுத்தப்பட்டிருந்தது. அவ்வாறு அதை பயன்படுத்தி அவர்கள் பல விடயங்களுக்காக அதை உபயோகித்திருக்கிறார்கள் என்பதை இன்றைய இந்த பாடத்திலே நாங்கள் தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே முதலாவதாக அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயத்தை நாங்கள் இங்கே தர இருக்கின்றோம். இமாம் குர்துபி ரஹ்மஹுல்லா அவர்கள் அவர்களுடைய ததுக்கிரா என்ற நூலிலே மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பேசக்கூடிய அந்த பாடத்திலே பின்வரும் தகவலை சொல்லித் தருகின்றார்கள். மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கொடி அது வெள்ளை நிறமும் மஞ்சள் நிறமும் கலந்ததாக இருக்கும்.
மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொடியை ஏந்தி கொண்டு கடைசி காலத்திலே அவர்கள் வெளியாகி அவர்கள் நாடுகளுக்கு செல்லும் பொழுது அவருடைய கையிலே ஒரு கொடி காணப்படும். அந்த கொடி வெள்ளை நிறமாகவும் மஞ்சள் நிறமாகவும் இருக்கும். அதிலே சொல்லப்படுகிறது ஃபீஹா ருகுமுன், அதிலே இலக்கங்கள் காணப்படும். ஃபீஹா இஸ்முல்லாஹில் ஆலமு மக்தூபுன், அதிலே இஸ்முல்லாஹில் ஆலம், அல்லாஹுடைய இஸ்முல் ஆலம் என்று சொல்லக்கூடிய அந்த திருநாமம் அதிலே எழுதப்பட்டிருக்கும் என்பதாக அந்த தகவலிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த தகவலை பற்றி அவர்கள் சொல்லும் பொழுது இதை இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இவர்கள் அல்லாத இன்னும் பலரும் இதை அறிவித்திருக்கிறார்கள் என்பதாக இமாம் குர்துபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அவருடைய ததுக்கிரா என்ற நூலிலே சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே அந்த அடிப்படையிலே பார்க்கும் பொழுது இந்த மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏந்தி செல்லக்கூடிய அந்த கொடியிலே ருக்கும், அதாவது ரக்கமுகள், இலக்கங்கள் பதியப்பட்டிருக்கும். அவ்வாறு இலக்கங்கள் அங்கே எழுதப்பட்டிருக்கும் என்பதாக இந்த தகவலிலே மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இது மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொல்லப்பட்ட ஒரு மறைவான விடயமாக இருப்பதனால் இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதன் மூலமாகத்தான் இது அறியப்பட்டிருக்கும் என்பதை இது இந்த தகவல் மூலமாக அறியப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த கொடியிலே இவ்வாறு இலக்கங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கும். இவ்வாறு இலக்கங்கள் பயன்படுத்துவது அது வெறுமனே விளையாட்டுக்காக அல்ல, அதிலே பல ரகசியங்கள் காணப்படுகிறது என்பதை நாங்கள் பின்னர் தரக்கூடிய இந்த தகவல்கள் மூலமாக உங்களுக்கு விளங்கிக் கொள்ள முடியும். எனவே இந்த மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஹதீஸ் சம்பந்தமாக சொல்லப்பட்ட இந்த விடயத்திலே இலக்கங்கள் உபயோகிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கொடிகளிலே இலக்கங்கள் உபயோகிக்கப்பட்டிருக்கிறது என்பது இந்த தகவல் மூலமாக தெரிய வருகிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து வரக்கூடிய ஆதாரங்களை நாங்கள் பார்ப்போம். அடுத்ததாக நாங்கள் தர இருக்கக்கூடிய தகவல் தான் இமாம் அபுல் ஆலியா அர் ரயாஹி ரஹிமஹுல்லா அவர்கள் தரக்கூடிய தகவலாகும். இமாம் அபுல் ஆலியா அவர்கள் ஹிஜ்ரி 90 அல்லது 93 வஃபாத்தானவர்கள். இவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே ஒரு வாலிபராக இருந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வந்து சந்திக்க முடியாவிட்டாலும் அவர்கள் அபூபக்கர் சித்திகளுடைய காலத்திலே இஸ்லாத்துக்கு வந்து அவர்கள் பல சஹாபாக்களை சந்தித்தவர்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு, உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு, அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு என்ற பல சஹாபாக்களை சந்தித்து மார்க்க விளக்கங்களை பெற்றவர்கள், அல் குர்ஆனை மரணமிட்டவர்கள். அது மட்டுமல்ல, திருக்குர்ஆனுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய ஒரு முஃபஸ்ஸிராகவும் இருந்தார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய தகவலை இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் அவருடைய தப்சீரிலே சொல்லியிருக்கின்றார்கள். அதாவது சூரத்துல் பக்கராவுடைய ஆரம்பத்திலே வரக்கூடிய அலிஃப் லாம் மீம் என்பதற்குரிய விளக்கம் சம்பந்தமாக அவர்கள் தரக்கூடிய விளக்கத்தை அங்கே தந்திருக்கின்றார்கள். அதிலே சொல்லப்பட்டிருக்கின்றது, இந்த அலிஃப் லாம் மீம்லே காணப்படக்கூடிய 3 எழுத்துக்களும் அந்த 29 எழுத்துக்களிலே உள்ளது.
இவைகளை அடிப்படையாக வைத்துத்தான் இந்த அரபு மொழி காணப்படுகின்றது. அதிலே அவர்கள் சொல்கின்றார்கள், இதிலே உள்ள ஒவ்வொரு எழுத்துக்களும், இந்த 29 எழுத்துக்களே ஒவ்வொரு எழுத்துக்களும் அது அல்லாஹு தாலாவுடைய இஸ்ம்களில், அல்லாஹு தாலாவுடைய திருநாமங்களின் திறவுகோலாக இருக்கின்றது. ஒவ்வொரு எழுத்தும் அல்லாஹு தாலாவுடைய திருநாமங்களின் திறவுகோலாக இருக்கின்றது. இந்த ஒவ்வொரு எழுத்தை எடுத்துக்கொண்டாலும் அதிலே ஈடேற்றமும் ஆச்சரியமும் இருக்கத்தான் செய்கின்றது. இதிலே ஒரு மிக ஆச்சரியமான விடயம் என்னவென்றால், இன்று அல்லாஹு தாலாவுடைய அந்த திருநாமங்களை பயன்படுத்தி கொண்டு அந்த எழுத்துக்களை உச்சரித்து கொண்டு அவனையே நிராகரித்துக் கொண்டிருப்பதுதான் மிக ஆச்சரியமான விடயம் என்று சொல்லிவிட்டு, இதிலே வரக்கூடிய அலிஃப் என்பது அல்லாஹ் என்ற திருநாமத்துடைய திறவுகோலாகும். அலிஃப்லாமிலே வரக்கூடிய இந்த அலிஃப் என்பது அல்லாஹ் என்ற திருநாமத்தின் திறவுகோலாகும். அதே போன்று லாம் என்பது லத்தீஃப் என்ற திருநாமத்துடைய திறவுகோலாகும். அதே போன்று மீம் என்பது மஜீத் என்ற திருநாமத்துடைய திறவுகோலாகும். அதை சொல்லிவிட்டு அவர்கள் சொல்லுகின்றார்கள், இந்த எண் கணிதம் சம்பந்தமாக அவர்கள் சொல்லுகின்றார்கள், இதிலே வந்து அலிஃப் என்பது ஒரு வருடத்தை குறிக்கும், லாம் என்பது 30 வருடத்தை குறிக்கும், மீம் என்பது 40 வருடத்தை குறிக்கும் என்ற ஒரு தகவலை சொல்லி காட்டுகின்றார்கள். இங்கே பாருங்கள், மிக மிக தெளிவாக இந்த ஒரு விடயத்தை சொல்லித் தருகின்றார்கள். இதிலே உள்ள ஒவ்வொரு எழுத்தும் அல்லாஹு தாலாவுடைய திருநாமங்களை குறிக்கக்கூடியது என்று சொல்கின்றார்கள். அதே போன்று இந்த எழுத்துக்களுக்குரிய இலக்கம் சம்பந்தமாக சொல்லும் பொழுது அதிலே அலிஃப் வந்து ஒரு வருடத்தையும், லாம் வந்து 30 வருடத்தையும், மீம் வந்து 40 வருடத்தையும் குறிக்கும் என்ற தகவலை சொல்கின்றார்கள். இந்த தகவலை இமாம் இப்னு அபி ஹாத்தம் அவர்களும் பதிவு செய்திருக்கின்றார்கள். அதே போன்றோ இப்னு ஜரீர் தபரி ரஹிமஹுல்லா அவர்களும் இந்த தகவலை பதிவு செய்திருக்கின்றார்கள். இந்த இதில் இடம்பெறக்கூடிய இந்த அலிஃப் என்பது ஒரு வருடத்தை குறிக்கும், லாம் என்பது 30 வருடத்தை குறிக்கும், மீம் என்பது 40 வருடத்தை குறிக்கும் என்ற இந்த தகவல் சம்பந்தமான மேலதிக விளக்கம் இருக்கின்றது. அதை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய இன்னொரு ஹதீஸ் இடம்பெறுகின்றது. அந்த ஹதீஸ் சம்பந்தமாக நாங்கள் பேசும் பொழுது அதை நாங்கள் தெளிவுபடுத்த இருக்கின்றோம். அடுத்ததாக இவ்வாறு இந்த எழுத்துக்களை அந்த தாபியங்கள் பயன்படுத்தினார்கள் என்பதற்குரிய ஆதாரம் தான் இமாம் இப்னு சீரின் ரஹிமஹுல்லா, முகமது இப்னு சீரின் ரஹிமஹுல்லா அவர்களுடைய தகவல்கள். அவர்கள் ஹிஜ்ரி 110 அவர்கள் வஃபாத்தானவர்கள். அவர்களுடைய இந்த தப்சீருல் அஹ்லாம், கனவுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய இந்த பாடம் சம்பந்தமாக அந்த நூலிலே நாங்கள் எடுத்து பார்த்தால் பல இடங்களிலே அவர்கள் இந்த இலக்கங்களை வைத்து அவர்கள் விளக்கம் சொல்லியிருக்கின்றார்கள். அதாவது ஒரு சொல்லுடைய இலக்கங்களை வைத்து அவர்கள் விளக்கம் சொன்ன பல தகவல்கள் அங்கே இடம்பெற்றிருக்கின்றது. அதிலே வரக்கூடிய ஒரு தகவலைத்தான் நாங்கள் இப்பொழுது சொல்லியிருக்கின்றோம். அதாவது ஒரு பெண் இப்னு சீரின் ரஹிமஹுல்லா அவர்களிடத்திலே வந்து சொல்கின்றார்கள், நான் ஒரு கனவு கண்டேன். அந்த கனவுலே ஒரு பூனை வந்து அதனுடைய தலையை எனது கணவருடைய வயிற்றுக்குள்ளே போட்டு வயிற்றுக்குள்ளிருந்து ஏதோ எடுத்து அதை சாப்பிட்டு விட்டது. அந்த கனவு ஒரு பூனை வந்து எனது கணவருடைய வயிற்றுக்குள்ளே தலையை போட்டு அந்த வயிற்றுக்குள்ளிருந்து ஏதோ எடுத்து சாப்பிட்டு விட்டது என்பதாக இப்னு சீரின் ரஹிமஹுல்லா அவர்களிடத்தில் சொன்ன பொழுது அவர்கள் அதற்கு விளக்கம் சொன்னார்கள், நீங்கள் கண்ட கனவு உண்மையாக இருக்குமானால் உங்கள் கணவருடைய அந்த கடைக்குள்ளே ஒரு கள்ளன் வருவான், ஒரு திருடன் வருவான். அவன் வந்து ஒரு கருப்பினத்தை சார்ந்த ஆப்பிரிக்க கருப்பினத்தை சார்ந்த ஒருவராக இருப்பான். அவன் வந்து 316 திருகங்களை திருடிவிட்டு செல்வான் என்பதாக அந்த பெண்ணுக்கு விளக்கம் சொன்னார்கள். பிறகு அவர்கள் அங்கே சென்றதன் பின்னர் அந்த சந்தேகப்பட்ட அந்த கருப்பினத்து அந்த மனிதரை கூப்பிட்டு விசாரித்த சமயத்திலே அங்கே நடந்தது உண்மையாகத்தான் இருந்தது. அங்கே நான் கனவிலே கண்டது போல 316 திருகங்கள் திருடப்பட்டிருந்தது. அப்பொழுது அவரிடம் கேட்கப்பட்டது, நீங்கள் எவ்வாறு இவ்வளவு சரியாக சொன்னீர்கள், 316 திருகம் என்பதை நீங்கள் எவ்வாறு சரியாக சொன்னீர்கள் என்று சொன்ன பொழுது அதற்கு அவர்கள் சொன்னார்கள், அந்த பூனை என்று சொல்வதற்கு சின்னவர் என்று அரபிலே சொல்வார்கள், கித்துன் என்று சொல்வது போல சின்னவர் என்று புனுகு பூனை என்று சொல்வார்கள். இதிலே வரக்கூடிய சீன் என்பது 60 இலக்கத்தை குறிக்கக்கூடியது, நூன் வந்து 50 இலக்கத்தை குறிக்கக்கூடியது, வாவ் 6 இலக்கத்தை குறிக்கக்கூடியது, ரா 200 இலக்கத்தை குறிக்கக்கூடியது. இவைகளை மொத்தமாக கூட்டினால் 316 வருகிறது என்பதாக இதை அடிப்படையாக வைத்துத்தான் நான் சொன்னேன் என்பதாக அவர்கள் சொன்னார்கள். எனவே அந்த அடிப்படையிலே இமாம் இப்னு சீரின் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூட அந்த காலத்திலே இந்த எழுத்துக்களுடைய எண்களை வைத்து விடயத்தை சொல்லியிருக்கிறார்கள் என்பதை புரிய முடியும். இது இந்த பூனையுடைய சின்னவர் என்று சொல்லக்கூடிய இந்த பூனையுடைய விடயமாக மட்டுமல்ல, இன்னும் பல விடயங்களிலே அந்த அவர்களுடைய அந்த கனவுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய அந்த நூலை, தாபீருல் மனாமுடைய நூலை எடுத்து பார்த்தால் இது சம்பந்தமாக இவ்வாறான பல தகவல்கள் காணப்படுகின்றன. இதே கருத்தை இமாம் தபரி ரஹ்மஹுல்லா அவர்களும் அவருடைய தப்சீரிலே சொல்லியிருக்கின்றார்கள். இமாம் தபரி ரஹ்மஹுல்லா அவர்களும் இந்த சிறந்த நூற்றாண்டுகளிலே சிறந்த 3 நூற்றாண்டுகளுக்குள்ளே வாழ்ந்த மிகப்பெரிய ஒரு அறிஞர். அதாவது திருக்குர்ஆனுக்கு விளக்கம் சொல்லும் பொழுது ஒவ்வொரு ஆயத்துக்களுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன விளக்கங்கள், சஹாபாக்கள் சொன்ன விளக்கங்கள், தாபியங்கள் சொன்ன விளக்கங்கள் என அனைத்தையும் ஆதாரபூர்வமாக சனதோடு பதிவு செய்த ஒரு தப்சீர் நூல் தான் தப்சீரு தபரி. அந்த தப்சீரை எழுதிய இமாம் இப்னு ஜரீர் தபரி அவர்களும் இதே கருத்தை முன்வைக்கின்றார்கள். அவர்கள் அங்கே சொல்லித் தருகின்றார்கள், இந்த அல் ஹுரூஃபுல் முகத்தஹா என்று சொல்லக்கூடிய சூறாக்களுடைய ஆரம்பத்திலே வரக்கூடிய இந்த அலிஃப்லாம் மீம் யாசீன் போன்ற இதற்கான விளக்கம் என்னவென்று பார்க்கும் பொழுது இதிலே மிக சரியான கருத்து என்னவெனில், இமாம் அபுல் ஆலியா அர் ரயாஹி அவர்கள் கூறியது என்பதாக சொல்கின்றார்கள். அதாவது இமாம் அபுல் ஆலியா அர் ரயாஹி அவர்கள் கூறிய அந்த விளக்கத்தை தான் இவர்களும் சரிகாணுகின்றார்கள். அதைத்தான் நாங்கள் ஏற்கனவே சொன்னோம். அதிலே தான் அவர்கள் இந்த ஒவ்வொரு எழுத்துக்களும் அது அல்லாஹு தாலாவுடைய திருநாமங்களை குறிக்கிறது. அதிலே ஒவ்வொரு எழுத்துக்களும் எண்களை கொண்டது. அலிஃபுக்கு 1 வருடம், மீமுக்கு லாமுக்கு 30 வருடம், மீமுக்கு 40 வருடம் என்று வரக்கூடிய இவ்வாறு எண்களை கொண்டது என்ற இந்த கருத்து தான் சரியானது என்பதாக இமாம் இப்னு ஜரீர் தபரி ரஹிமஹுல்லாஹ் அவர்களும் சொல்லியிருக்கின்றார்கள். இது விடயம் சம்பந்தமான ஒரு மர்ஃபூ ஆன ஒரு ஹதீஸ் இருக்கின்றது. இந்த ஹதீஸ் தான் மிக மிக ஒரு பலமான ஆதாரம் என்பதை நாங்கள் புரிய வேண்டும். இந்த ஹதீஸ் பல வழிகளிலே ரிவாயத் செய்யப்பட்டிருக்கின்றது. அதிலே ஒரு சில தரீக்குகள் வழிகள் பலவீனமானதாக இருந்தாலும் மொத்தமாக சேர்த்து பார்க்கும் பொழுது இது ஒரு ஆதாரபூர்வமான ஒரு ஹதீஸாக இருக்கிறது என்பதை நாங்கள் ஆரம்பத்திலே தெரிந்து கொள்ள வேண்டும். அதிலே வரக்கூடியதுதான் ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், அபூ யாசிர் இப்னு அஹ்தப் என்பவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகாமையிலே சென்றார். அவ்வாறு செல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹி என்ற வசனத்தை ஓதிக்கொண்டிருந்தார்கள். உடனே இந்த அபூ யாசிர் இப்னு அஹ்தப் என்பவர் அவருடைய சகோதரனாகிய ஹுயை இப்னு அஹ்தப் என்பவரிடம் வந்து இந்த விடயத்தை சொல்லி காட்டுகின்றார். இருவரும் யஹூதிகளை சார்ந்தவர்கள். இவர் வந்து அவருடைய சகோதரரிடம் இந்த விடயத்தை சொல்லி காட்டுகின்றார்கள். அப்பொழுது அவர்கள் கேட்கிறார், இந்த ஹுயை இப்னு அஹ்தப் கேட்கிறார், உண்மையிலே அவர்கள் ஓதுவதை நீர் கேட்டீரா என்று கேட்ட பொழுது ஆம் என்று சொன்னவுடன் எல்லோருமாக சேர்ந்து இன்னும் சிலரை அழைத்து கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் செல்கின்றார்கள். அங்கே சென்று அவர்கள் கேட்கின்றார்கள், நீங்கள் அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாபு என்று ஓதினீர்களா என்று கேட்கும் பொழுது அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம் என்று சொன்னார்கள். இதை உங்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடமிருந்து கொண்டு வந்து தந்ததா என்று கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம் என்று சொன்னார்கள். அப்பொழுது இவர்கள் சொல்கின்றார்கள், இதற்கு முன்னரும் பல நபிமார்கள் வந்திருக்கின்றார்கள், ஆனால் யாருமே எவ்வளவு காலம் இருப்பார்கள், அவர்களுடைய உம்மத்து எவ்வளவு காலம் இருப்பார்கள் என்பது சம்பந்தமான தகவல் ஏதும் தெரியாது. ஆனால் உங்களுக்கு மட்டும் சொல்லப்பட்டிருக்கிறது என்ற தகவலை கூறிவிட்டு அங்கே இருந்தவர்களை பார்த்து சொன்னார், உங்களுக்கு சொல்லப்பட்ட இந்த அலிஃப் லாம் மீம் என்பதிலே அலிஃப் ஒன்றை குறிக்கின்றது, லாம் 30 குறிக்கின்றது, மீம் 40 குறிக்கின்றது. அப்படி என்றால் 71 வருடங்கள் வாழக்கூடிய ஒரு உம்மத்துடைய நபியா நீங்கள் என்று அவர் கேட்கின்றார். கேட்டுவிட்டு அங்கிருந்தவரிடம் சொல்கின்றார், இவ்வாறு 71 வருடங்களுக்கு நபியாக வரக்கூடிய ஒருவரை பின்பற்ற முடியுமா என்று அவர் ஆச்சரியமாக கேட்கின்றார். பின்னர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே திரும்பவும் கேட்கின்றார், இந்த எழுத்துக்கள் மட்டும் இருக்கின்றனவா, இதைவிட இன்னும் அதிகம் இருக்கின்றனவா என்று கேட்ட பொழுது அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலிஃப் லாம் மீம் சாத் என்றும் இருக்கிறது என்று சொன்ன பொழுது அப்பொழுது அவர் சொல்கின்றார், அலிஃப் ஒன்றை குறிக்கும், லாம் 30 குறிக்கும், மீம் 40ஐ குறிக்கும், சாது 90ஐ குறிக்கும். எனவே மொத்தமாக 161 என்பதாக சொன்னார்கள். திரும்பவும் கேட்க 161 வருடம் என்று சொல்கின்றார்கள். திரும்பவும் அவர் கேட்கின்றார், இன்னும் இருக்கிறதாண்டு. அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலிஃப் லாம் ரா என்று சொன்ன பொழுது இது மிக கடினமானது, மிக நீளமானது என்று சொல்லிவிட்டு அலிஃப் 1ஐ குறிக்கும், லாம் 30ஐ குறிக்கும், ரா 200ஐ குறிக்கும், எனவே 231 வருடங்களை குறிக்கும் என்பதாக அவர் சொல்கின்றார். இன்னும் இருக்கிறதா என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலிஃப் லாம் மீம் ரா என்பதை ஓதி காட்டினார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், அலிஃப் 1ஐ குறிக்கும், லாம் 30ஐ குறிக்கும், மீம் 40ஐ குறிக்கும், ரா 200ஐ குறிக்கும், எனவே இது 271 ஆகிறது என்று அதை சொன்னார். திரும்பவும் அவர் இதை இவ்வாறு இதை சொன்னதுமே அவர் சொல்கின்றார், இந்த எழுத்துக்களை சொல்லும் பொழுது உங்களுடைய உம்மத்துடைய அந்த காலப்பகுதி வித்தியாசம் வித்தியாசமாக இருப்பதன் காரணமாக இது எமக்கு குழப்பமாக இருக்கின்றது. நீங்கள் குறைவான ஆயுட்காலத்தை கொடுக்கப்பட்டவர்களா அல்லது நீண்ட ஆயுள் காலத்தை கொடுக்கப்பட்டவர்களா என்று எம்மால் சொல்ல முடியாமல் இருக்கிறது என்று அவர் சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பி சென்றார். அங்கிருந்து கிளம்பி சென்றதன் பின்னர் அவருடைய மற்ற சகோதரரை பார்த்து அபு யாசிர் அவருடைய சகோதரர் ஹுயைப் இப்னு அக்தபை பார்த்து சொல்கின்றார், ஒரு நேரம் இவைகள் எல்லாம் கொடுக்கப்பட்டவரோ தெரியாது என்று சொல்லிவிட்டு, அதாவது 71, 161, 231, 271 இப்படி எல்லாத்தையும் கூட்டினால் அது 734 வருகிறது என்று அவர் சொல்லிவிட்டு, எல்லாம் கொடுக்கப்பட்டவர்களோ தெரியாது என்று அங்கே சொல்லிவிட்டு அவர்கள் பேசிக்கொள்கின்றார்கள். எனவே இங்கே எங்களுக்கு நோக்கம், இங்கே பாருங்கள், ஒவ்வொரு எழுத்துக்கும் அதற்குரிய இலக்கங்கள் வருட அடிப்படையிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இவ்வாறு எழுத்துக்களுக்கு இலக்கங்களை பயன்படுத்துவது அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே இருந்தது என்பது இதன் மூலமாக தெரிய வருகின்றது. இந்த தகவலை இமாம் தபரி ரஹிமஹுல்லா அவர்கள் அவர்களுடைய இஸ்னாதோடு அந்த கிதாபிலே பதிவு செய்திருக்கின்றார்கள். இது சம்பந்தமாக இப்னு கசீர் ரஹிமஹுல்லா சொல்லும் பொழுது, இங்கே கல்வி என்பவர் இடம்பெறுவதன் காரணமாக அவர் மாத்திரம் அறிவிக்கக்கூடிய அறிவிப்பை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதாக இப்னு கசீர் இமாம் சொல்கின்றார்கள். ஆனால் இதற்கு மாற்றமாக இதே தகவலை இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் அவருடைய தாரீகிலே இன்னொரு வழியிலே அறிவித்திருக்கின்றார்கள். எனவே இது சம்பந்தமாக பார்க்கும் பொழுது மொத்தமாக மூன்று அறிவிப்புகள் காணப்படுகின்றன. இந்த மூன்று அறிவிப்புகளையும் வைத்து இது ஒரு பலமான செய்தி என்பதாக அறிய முடிகின்றது. அதாவது இதிலே மற்ற ஏனைய அறிவிப்பாளர்களே வரக்கூடியவர்கள் நம்பகமானவர்களாக இருப்பதன் காரணமாக இந்த அறிவிப்பு தொடர் ஒரு பலமானது என்பதை இதன் மூலமாக அறிய முடிகின்றது. எனவே இந்த மூன்று அறிவிப்பு தொடர் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே இவ்வாறு எழுத்துக்களுக்கு எண்கள் பயன்படுத்தப்பட்டது என்பது நிரூபணமாகின்றது. எனவே அந்த அடிப்படையிலே தான் இந்த எமது இஸ்ம் எழுதக்கூடிய இந்த சூஃபித்துவ அறிஞர்கள், இந்த துறையில ஈடுபடக்கூடியவர்கள், இந்த வைத்தியத்துறையில ஈடுபடக்கூடியவர்கள் இவ்வாறான எண்களை வைத்து அதற்குரிய வைத்தியத்தை செய்கின்றார்கள்.
எனவே இது சஹாபாக்களுடைய நபிகள் ஸல்லல்லாஹு கால அவர்களுடைய தகவலும், அதே போன்று சஹாபாக்கள் தாபியங்களுடைய காலத்திலே சொல்லப்பட்ட தகவல்களை நாங்கள் இங்கே முன்வைத்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய தொடரிலே இமாம்கள் இது சம்பந்தமாக என்ன பேசியிருக்கிறார்கள் என்பது சம்பந்தமான விடயத்தை நாங்கள் உங்களுக்கு தர இருக்கின்றோம் என்று கூறி இத்தோடு விடைபெறுகிறோம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.